ஐயா.
ஆ.
ஏன்பா ஏசப்பு, என்னை விட்டு எங்கப்பா போன நீ?
கர்த்தராகிய இயேசுவை பார்க்கணும்னு ஆசையா இருந்தது, அதான்ப்பா போயிட்டேன். அடடா, என்ன அழகு, என்ன சாந்தம்! அவர் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அப்படி ஒரு அன்பான முகம். அது மட்டும் இல்ல, அவர் வாய் திறந்து பேசும்போது எப்பேற்பட்ட கல் நெஞ்சும் கரையும். அப்படிப்பட்ட சத்தியம். அந்த தேவன்தான் மாம்சத்துல மனித ரூபம் எடுத்து வந்திருக்காரு.
அட என்னப்பா, என்னையும் கூட்டம் இருக்கலாம்ல. எப்படியோ உன் கவலை மறந்த, அது போதும். வா போவோம்.
ம்.
மரகதம், இந்த வீட்டு மேல வாங்கின கடனோட கெடு என்னையோட முடிய போகுது. எந்த நேரத்துல கடங்கார அடியாளோட வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்த போறானோ தெரியல. என்னது மடியில, என்னது மடியிலன்னு கேக்குறேன்ல.
என்ன மன்னிச்சிருங்க. தினமும் நீங்க படுற வேதனைய என்னால பார்க்க முடியலங்க. உங்க தோள்லயே சாஞ்சு உயிரை விடணும் தான் இந்த இலையை பறிச்சுட்டு வந்தேன்.
செத்து போறியா? அம்மா ராசாத்தி, அம்மாடி, என்ன பத்த ராசாத்தி, நான் பெத்த மவளே,
நான் தீட்டாயிட்டேன்ப்பா.
நான் உன்னை பெத்தவம்மா. எனக்கு எதுமா திட்டு திட்டு திட்டுன்னு சொல்லி தானே இத்தனை வருஷமா என்ன பார்க்க விடாம வச்சிருந்தேன். உன்னை இந்த கோலத்துல பார்க்கவாமா நான் இந்த பிறவி எடுத்தேன்.
தீட்டு உள்ள உள்ள தொடக்கூடாதுன்னு தேவ கட்டளை இல்லையாப்பா?
ஆமா, மாத விளக்கு பெண்களுக்கு வர்றது கடவுளோட கட்டளைதாம்மா. ஆனா அதே தொடர்ந்து அது வியாதிமா. அப்பா வியாதியா இருக்கிற பொண்ணு தொடர்றதுல தப்பு இல்லம்மா. நான் உன்னை பெத்த அப்பம்மா.
அப்பா, என்னாலதானே ஆஸ்தி அந்தஸ்து, கடைசியில இந்த வீட்டையும் இழந்துட்டீங்க.
என்னம்மா பெரிய வீடு, என் மனசுல தெம்பும் தைரியமும் இருக்குமா. உழைச்சி சம்பாரிச்சு இந்த உலகத்தையே உனக்காக வாங்கி கொடுக்குறேம்மா. இந்த பாரு, எனக்கு நீ சம்சாரமா இருந்துகிட்டு இப்படி கோழத்தனமா முடிவு எடுக்கலாமா? முதல்ல இந்த மரணத்தை தூக்கி கீழே போடு. கடன்காரங்க வந்து நம்மள இந்த வீதியில வச்சு அவமானப்படுத்துக்கு முன்னாடி தன் மானத்தோட நாமளே இந்த வீட்டை விட்டு வெளியேறிடலாமா? வாங்க.
அம்மா, அம்மா அழுக்காயிடுச்சு, வேற புடவை இருக்கு அம்மா.
ஒரே ஒரு புடவை இருக்கு, மாத்திக்கோ வா.
அம்மா, போற வழியில மரியா வீட்டுக்கு போய் பழைய புடவை ஏதாவது இருந்தா வாங்கிட்டு போலாம்மா.
வா.
எஜமா, வீட்டுக்குள்ள யாரும் இல்ல எஜமா.
சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க போல இருக்கு. பாவம், பயந்து போய் போயிட்டாங்க போல இருக்கு.
நல்லவங்களுக்கு அழகு சொல்லாம போறது. ஒரு பொண்ணை பெத்துட்டாங்கல்ல, சொத்தெல்லாம் இழந்துட்டாங்க. வீட்டை பூட்டுங்க.
சரிங்கய்யா.
வீட்டை விட்டு போயிட்டாங்களா?
ஆமா.
எங்க போயிருப்பாங்க? சரி வா, போய் பாப்போம்.
எல்சா, எல்சா, ஒரு வாளி தண்ணி எடுத்துட்டு வாமா.
என்ன?
சீக்கிரம் சீக்கிரம், சாக்கடை தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரம் எடுத்துட்டு வா. சீக்கிரம் வாடி, எடுத்துட்டு வாடி.
ஒரு சொட்டு தண்ணி இல்லாம தானே உங்க பொண்ணை தண்ணி கொண்டு வர அனுப்பிச்சேன்.
வீட்டுல வேற தண்ணியே இல்லையா?
எதுக்குங்க, எதுக்கு இப்படி பதட்டமா கேக்குறீங்க?
உனக்கு சொல்லி புரிய வைக்க நேரம் இல்ல. வீட்டுல மூளை முடுக்கெல்லாம் தேடிப்பாரு. சாக்கடை தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துட்டு வா.
காலையில வெளியில போனா கால் கழுவுற தண்ணி தான் இருக்கு.
அதையாவது எடுத்துட்டு வாடி.
எதுக்குங்க?
இங்க பாரு, பேசிக்கிட்டே இருக்காத, போய் எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வா. போடி.
இந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சு?
வேற வந்துட்டாங்க,
இந்தாங்க.
போடி உள்ள.
ம்.
ம் ம் மா, நீங்க அடிக்கடி வந்து போங்கம்மா. உங்க பாதம் பட்டாதான் எங்க வீட்டுக்கெல்லாம் ரொம்ப புண்ணியம்மா.
மரியா இல்லைங்களா?
இல்லையேம்மா, அவ அவ மாமியா வீட்டுக்கு போயிருக்கா, ஏன் பொண்டாட்டி ஏன் மாமியா வீட்டுக்கு போயிருக்கா. பார்த்தா வாழ்ந்து கட்ட குடும்பம் மாதிரி தெரியுது. திண்ணையில உட்கார வைக்கலன்னா இப்பதான் கழுவி விட்டுட்டேன். ரொம்ப நொந்து போய் வந்திருக்கீங்களோ? கண்ணில் கண்ணீர் வருது, உதட்டுல சிரிப்பு இருக்கு.
சிரிக்க ஒரு காலம் இருந்துச்சு. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி நல்லா சிரிச்ச. இப்ப அழறதுக்கு ஒரு காலம் வந்திருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
பதினோரு வருஷமா அழுதுகிட்டு இருந்தேன்.
ஆ வேற வந்துட்டால.
ஆனா இப்போ ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு. இன்பராணி, மரியா, இன்பராணி.
என்ன தொடாத, நான் தீட்டானவ.
உன் சோற தின்னு உன் துணிய போட்டு வளர்ந்தவடினா என்ன அழகு பார்த்த உன்னனா தொடக்கூடாதா? உன் வீட்டு வாசல்ல காலை வைக்க கூடாது, உன்னையே பார்க்க கூடாதுன்னு எங்க அப்பா போட்ட கட்டளைய மீறி ஒண்ணுமே செய்ய முடியாம பதினோரு வருஷமா இந்த அழகு முகத்தை பார்க்க முடியாம போன நன்றி கெட்ட பாவிடினா என்ன மன்னிச்சிருடி, என்ன மன்னிச்சிடு. வாடி உள்ள.
மரியா சும்மா இருக்க மாட்டே.
வேணாண்டி, என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வேணாம், நான் வரேன்.
எங்கடி போற?
எங்க அப்பா எனக்காக அரண்மனை மாதிரி பெரிய வீடு கட்டி சுத்தீர்னு மரம் செடின்னு நட்டு நான் ஓடி பிடிச்சு விளையாட கட்டினாரு. இப்ப நான் ரொம்ப பெரியவளாயிட்டேன் இல்லையா? எங்க ஓடினாலும் எதுலயாவது முட்டி மோதி தடுக்கி விழுந்துடுற. எங்க அப்பாக்கு கோவம், பாசமுள்ள அப்பா இல்லையா? இந்த சின்ன வீடெல்லாம் வேண்டாமா, உனக்காக படைச்ச கடவுள்கிட்டயே கேட்டு இந்த உலகத்தையே வாங்கி தரேன்னாரு. இப்ப வாங்கி கொடுத்துட்டாரு. இப்போ எங்க வேணாலும் போலாம் இல்லையாப்பா?
என்னங்க அழாதீங்க, அப்புறம் பொண்ணு அழ ஆரம்பிச்சிட போறா. அழாதம்மா.
மரியா, ஏதாவது பழைய துணி இருக்கா? இருந்தா கூட மாத்திக்கணும்.
உனக்கு எதுக்குமா பழைய துணி?
எலிசபெத் சும்மா இருக்க மாட்டே.
ரொம்ப நன்றியா. வரோம் வாமா.
இன்பராணி,
அழாதடி. மாயை எல்லாம் மாயை. கருவிலிருந்து முதிர் வயது வரை மனித ஜென்மத்துக்கு நிமிடத்துக்கு நிமிடம் மாயை. ஆனா அந்த நிலவை பாரு, அது அப்படியே இருக்கு. அது இயற்கை, இது செயற்கை. நிலைப்போங்கிற உறுதியே இல்லை. காத்து எங்கிருந்து வருது, எங்க போய் மறையுதுன்னு யாருக்கும் தெரியாது. அது போலதான் நம்மளோட வாழ்க்கையும் கூட. எப்போ என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது.
என்னடி ஞானிய போல பேச ஆரம்பிச்சிட்ட?
நல்லா வாழ்ந்து கெட்டுட்டோம் இல்லையா? ஞானம் தானா உதிக்குது. வரேன்டி, வாங்கப்பா போலாம்.
ரெபெக்காளும் நீதானா, எஸ்தர் ராணி நீதானா, ஆஸ்திக்கு அழகை சேர்க்கும் அழகு ராணி நீதானா, ரெபெக்காளும் நீதானா, எஸ்தர் ராணி நீதானா, ஆஸ்திக்கு அழகை சேர்க்கும் அழகு ராணி நீதானோ.
நில்லு, எங்க வர்ற? தீட்டானவளை தொட்டையில இனிமே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. ம், சாயந்தரம் வரைக்கும் இங்கேயே கடை.
மரியா.